வணக்கம், நான் திவ்யா. எனக்கு திருமண வாழ்க்கை ஒரு கனவு போல் தொடங்கியது. என் கணவர் சுஜி செல்வம் அதிகம் இல்லாதவன். ஆனால் அவன் மனம் தூய்மையானவன். சுஜி அடிக்கடி என்னை பார்த்து, திவ்யா, சாப்பாடு எளிமையாக இருக்கட்டும், உன் புன்னகை எனக்கு சாப்பாடு என்று சொல்லுவான். நான் சிரித்துக்கொண்டே என் கணவனை தழுவிக்கொள்ள வேண்டும் என்று தோன்றும். இதுதான் எனக்கு சொர்க்கம். ஆனால் சொர்க்கம் எப்போதும் நிலைக்காது. அன்றொரு நாள் என் கணவர் வைத்திருந்த சிறிய கடை தீப்பற்றி எரிந்தது. அந்த கடைதான் எங்கள் குடும்ப மூச்சு. சுஜி கைகளை எறிந்து கொண்டே பொருட்களை காப்பாற்ற முயற்சித்தார். ஆனால் பயனில்லை. அன்றிலிருந்து வறுமை வீட்டு வாசலில் நுழைந்தது. வேலைக்காக சுஜி அலைந்தான். சில நாட்கள் சுமையான வேலை, சில நாட்கள் வேலை கூட கிடைக்காது. வீட்டுக்குள் பசி சத்தம் மட்டுமே ஒலித்தது. வறுமை மட்டுமல்ல, மனிதர்களின் பார்வையும் மாறிவிட்டது. மாமியார் என்னை தினமும் நீ வந்ததனால்தான் நம் குடும்பம் நஷ்டமடைந்தது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அக்கம் பக்கம் வீட்டு பெண்கள் கூட சுஜிவின் மனைவியின் முகத்தில் முழித்தால் எந்த காரியமும் நடக்காது என்று சொல்வார்கள் என்று கிண்டலடித்து பேசுவார்கள். அதை கேட்டபோது என் மனம் குத்திக்கொண்டே இருக்கும். என் கணவர் இரவில் என் தோளில் தலை வைத்து கொண்டு, என் மனைவிக்கு உணவு கூட கொடுக்க முடியாதவன் என்று கவலையாக கண்ணீர் சிந்தி அழுது கொண்டிருப்பார். நான் சுஜியை அணைத்து கொண்டு, இது சோதனை, நாளை நல்லதாக விடியும் என்று கணவனுக்கு நம்பிக்கை சொல்லுவேன். என்றுமே நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று அவருக்கு ஆறுதலாக சொல்லுவேன். ஆனால் உள்ளுக்குள் நான் சிதைந்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் எனது கவலை வார்த்தையால் மட்டும் சொல்ல முடியாது. அன்றொரு நாள் வீட்டில் உணவுக்கு கூட எதுவும் இல்லாமல் போனது. சுஜி ஒன்றும் இல்லாமல் தூங்கிவிட்டான். நான் அவனை பார்த்து கண்ணீர் விட்டேன். சுஜியை பார்க்கும்போது வேதனையாக இருந்தது. சந்தையில் என் கணவர் கடையின் பக்கத்து கடைக்காரன் விஜய் என்னை சந்தித்தான். அவன் என் பக்கம் வந்து புன்னகையுடன், அண்ணி, உங்களுக்கு நான் உதவி செய்யலாமா என்று கேட்டான். நான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். ஏனென்றால் அவனை பற்றி நான் பலவிதமாக கேள்விப்பட்டதுண்டு. அவன் பெண்களிடம் அநாகரிகமாக நடப்பான் என்று கேள்விப்பட்டதுண்டு. நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கள், அது போதும் என்றான். நானும் சரி என்று சம்மதித்தேன். ஏனென்றால் அவன் உதவிதான் கேட்கின்றான். நானும் சரி என்று சம்மதித்தேன். பின்பு ஒரு சிறிய மூடி போட்ட பாக்கெட்டை அவன் என்னிடம் கொடுத்தான். ஒவ்வொரு இரவும் இதை உங்கள் வீட்டில் வையுங்கள். காலையில் வந்து நான் இதை எடுத்து செல்கின்றேன். அதற்கு பதிலாக உங்களுக்கு உணவுப் பொருட்களும் பணமும் தருகின்றேன் என்று சொன்னான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இதில் என்ன இருக்கின்றது என்று கேட்டேன். அவன் சிரித்தபடி, அது உன் வேலை இல்லை என்று சொன்னான்.
இது உங்கள் வீட்டில் வைக்க வேண்டும், அது மட்டும்தான் என்று சொன்னான். என் மனதில் பயம் இருந்தது. ஆனால் வயிற்றில் பசி இருந்தது. நான் தவறாக நடக்கவில்லை, இதை பாதுகாக்க வேண்டும், அவ்வளவுதானே. நானும் சரி என்று விட்டுவிட்டேன். என் கணவரின் முகத்தை நினைக்கும்போது நான் அந்த பாக்கெட்டை பெற்றுக்கொண்டேன். முதல் நாள் அன்று நான் நடுங்கிய கையோடு அந்த பாக்கெட்டை வீட்டில் வைத்தேன். அன்று முழுவதும் தூக்கம் வரவில்லை. காலையில் விஜய் வந்து அந்த பாக்கெட்டை எடுத்துவிட்டு செல்லும்போது அரிசி, மாவு, காய்கறிகள் கூடவே 5000 ரூபாய் கொண்ட பையும் என்னிடம் கொடுத்தான். நான் நம்ப முடியாமல் பார்த்தேன். ஆனால் வீட்டில் உணவு வந்தது. எனக்கு மகிழ்ச்சிதான். ஆனால் என் உள்ளத்தில் மட்டும் இரண்டு சூழ்நிலை எனக்குள் ஏற்பட்டது. சில நாட்கள் இப்படியே போனது. ஆனால் என் மனதுக்குள் சந்தேகம் மட்டும் அதிகமாக வந்தது. ஒரு நாள் அன்று சந்தையில் நான் விஜயை ஒளிந்து கவனித்தேன். அவன் பல பெண்களுக்கு அந்த மாதிரியான பாக்கெட்டை கொடுத்தான். ஒவ்வொருவரும் பணத்தை பெற்றுக்கொண்டு அவனிடம் பார்த்து அடிமை போல் நடந்தார்கள். எனது மனதில் கோபமும் பயமும் எழுந்தது. அது அதிகமாகவே அதிர்ச்சியும் தந்தது. எல்லோரும் மதிக்கும்படியான பெண், அழகாக இருப்பாள் வைஷ்ணவி. அவள் கூட விஜயின் வலையில் சிக்கியிருந்தாள். அவளை தேடி சென்றேன். வைஷ்ணவி என்னிடம் அழுது கொண்டே, திவ்யா, நான் விஜய் இல்லாமல் வாழ முடியாது. அவனை நான் காதலிக்கின்றேன். அவன்தான் என் உயிர். அப்பா வேறு ஒருவரை பார்த்திருக்கின்றார். நான் விஜயை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று அழுதாள். அப்போதே நான் புரிந்து கொண்டேன், அந்த பாக்கெட்டில் கருப்பு மந்திர பெண்களை மயக்கி விஜய் அடிமையாக சதி செய்கின்றான் என்று. மனதுக்குள் முடிவெடுத்தேன், பல பெண்களின் வாழ்க்கையை வீணாக்குபவனை விடக்கூடாது என்று. எனக்கு இறைவன்தான் நம்பிக்கையும் மன தைரியமும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன். நான் உறுதியுடன் விஜயின் கடைக்கு சென்றேன். அவன் ரகசியங்களை நான் கண்டுபிடித்தேன். பாக்கெட்டுக்குள் கருப்பு தோல், சின்ன காகிதங்கள் இருந்தது. பாக்கெட்டை அவன் கையில் வைத்து மந்திரங்கள் உச்சரித்து மூடும் காட்சி என் கண்முன் பட்டது. இதை மறைக்க முடியாது என்று நான் முடிவெடுத்தேன். என் கணவரிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். பயந்தபடி நான் பசி தாங்க முடியாமல் நான் தான் அந்த பாக்கெட்டை பெற்றுக்கொண்டேன் என்று. என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவரிடம் கண்ணீரோடு அழுது கொண்டிருந்தேன். அவர் என் கைகளை பிடித்து, திவ்யா, நீ தவறான பாதைக்கு போகவில்லை. பசி உன்னை ஏமாற்றியது. ஆனால் நீ உண்மையை சொல்வதற்கு உன் மனம் தூய்மையானது. அதனால் நீ கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னார். என் கணவனை அப்படியே அணைத்து கொண்டு அழுதேன். நாள் அன்று ஊரில் உள்ள அனைவரிடமும் காவல்துறைக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது.
அவர்களும் உடனே வந்துவிட்டார்கள். அனைவரையும் அழைத்து கொண்டு விஜயின் வீட்டுக்கு சென்றோம். தைரியமாக இதில் பாக்கெட்டில் கருப்பு மந்திரம் இருக்கின்றது. இதை வைத்துதான் அனைத்து பெண்களையும் மயக்குகின்றாய் என்று சொன்னேன். முதலில் விஜய் பயந்தான். தப்பிக்க முயற்சித்தான். அனைத்து மக்களும் அவனை பிடித்து விட்டோம். அவனால் தப்பிக்க முடியவில்லை. கூட்டத்திலிருந்து பெரியவர் வைஷ்ணவியை ஏதோ ஒரு மந்திரங்களை சொன்னார். வைஷ்ணவி மயக்கத்திலிருந்து விட்டு எழுந்தாள். அவளை காப்பாற்றியதற்கு எனக்கு நன்றி என்று அழுதாள். வைஷ்ணவிக்கு அடுத்த சுயநினைவு எல்லாமே வந்துவிட்டது. விஜயின் சதி வெளிச்சத்துக்கு வந்தது. காவல்துறையினர் அவனை அழைத்து சென்றார்கள். மறுபடியும் அந்த வறுமை சூழ்நிலை மீண்டும் வந்தது. மீண்டும் பசி இருந்தாலும் மனம் அமைதியுடன் வாழ ஆரம்பித்தோம். மக்கள் என் தைரியத்தை மிகவும் பாராட்டினார்கள். அனைத்து பெண்களும் என்னை மகிழ்ச்சியுடன் பேசினார்கள். மாதங்களிலே சுஜிக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. வீட்டில் மீண்டும் சிரிப்பு ஒலி சத்தம் கேட்டது. என் கணவர் என்னை பாராட்டினார். உன்னால் அனைத்து பெண்களும் காப்பாற்றப்பட்டார்கள். என் துணை நீ மட்டுமல்ல, உன் தைரியம்தான் என்று சொன்னார். நான் அவரை அணைத்து கொண்டேன் மகிழ்ச்சியுடன். பசி என்பது தாங்க முடியாத வேதனை. ஆனால் காதல் நம்பிக்கை இருந்தால் எந்த இருளையும் ஜெயிக்க முடியும் என்பதை எங்கள் வாழ்க்கையில் சொல்லிக் கொடுத்தது. நம் குடும்ப கஷ்டங்களை யாரிடமும் சொல்லக்கூட வேண்டாம். நம் கஷ்டங்களை சிலர் பயன்படுத்திக் கொள்வார்கள். இது போன்ற சூழ்நிலைகள் சில இடங்களில் நடக்கின்றன. உலகத்தில் யாரையும் நம்பிவிட வேண்டாம். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.